அருட்பெரும் ஜோதி. ஆடி அமாவாசைக்கு யார் கண்டிப்பா வழிபாடுல செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவு. ஆகஸ்ட் நான்காம் தேதி இந்த ஆண்டோட ஆடி அமாவாசை வருது. அமாவாசை அப்படின்னாவே யார் ஒருவர் தன் வாழ்க்கையில தனது முன்னோர்களை நினைக்கிறார்களோ, அவர்களுக்கு நன்றி செலுத்தணும்னு நினைக்கிறாங்களோ, யார் தன் வாழ்க்கையில வளத்தோடு நலத்தோடு ஐஸ்வர்யத்தோடு வாழ நினைக்கிறாங்களோ அவர்கள் எல்லாருமே இந்த வழிபாடுகளை செய்யணும். அப்படின்னா என்ன? ஒவ்வொரு உயிருமே இந்த உலகத்திற்கு வர்றதுக்கு காரணம் அவர்களது முன்னோர்கள் தான். அந்த முன்னோர்களுக்கு நம்ம நினைவு கூர்ந்து நன்றி தெரிவித்து இந்த பிறவியில எல்லா பலனும் வளமும் நலமும் புண்ணியமும் நமக்கு கிடைக்கணும்னு வேண்டக்கூடிய ஒரு நாள் தான் அமாவாசை. சரியா சொன்னோம்னா ஆண்டுக்கு தொண்ணூத்தி ஆறு முறை தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்களை வழிபாடுகளை செய்யணும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. பிராக்டிக்கலா நைன்டி சிக்ஸ் டைம் பாசிபிள் இல்லை. பட் பன்னிரெண்டு மாதம் பன்னிரெண்டு அமாவாசைக்கு நம்ம செய்யலாம். பட் அதுவும் இப்ப இருக்கக்கூடிய ஓடக்கூடிய வேகத்துல கலியுகத்துல நம்மளால செய்ய முடியறதில்லை. இருந்தாலும் ஆண்டுக்கு மூன்று சக்தி மிக்க அமாவாசைன்னு சொல்லக்கூடிய தை அமாவாசை, மார்கழி அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகள்ல கண்டிப்பாக நீங்க தர்ப்பணம் கொடுத்து புண்ணிய சேஸ்திரத்துல நதியிலையோ கடல்லையோ அவர்களை நினைத்து வழிபாடுகளை செஞ்சுட்டு தான தர்மங்களை செஞ்சா அவர்களோட புண்ணிய ஆசைகள் கிடைக்கும். அதன் மூலமா அவர்களுக்கு முக்தி கிடைக்கும். நம்ம இந்த இல்வாழ்க்கையில செல்வ செழிப்போட வாழ முடியும் என்பதுதான் நமது முன்னோர்கள் சொல்றது. ஸோ ஆகஸ்ட் நான்காம் தேதி சரியாக இந்த ஆண்டோட ஆடி அமாவாசை வருது. உங்க முன்னோர்கள் இறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை நினைத்து நீங்க கண்டிப்பா அன்று புண்ணிய சேஸ்திரங்களை ஒரு சின்ன ஹோமம் செஞ்சு அதற்கப்புறம் தர்ப்பணம் கொடுத்து புண்ணிய நதியில வழிபாடுகளை செஞ்சுட்டு ஏதாவது தான தர்மங்களை செய்யுங்க. உலகத்துல எங்க இருந்தாலும் இதை செய்யுங்க. ஏன்னா நாம் இருப்பதற்கு காரணம் நமது முன்னோர்கள் தான். நாம இன்னமும் நல்லா வாழணும், இனியும் நல்லா வாழணும், இந்த வாழ்நாள் முழுவதும் செல்வ செழிப்போட இருக்கணும்னா அவர்களை நீங்க நினைவு கூர்ந்து வழிபாடுகளை செய்யணும். ஸோ இந்த முறை ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையே வருகிறது. அதனால அந்த அமாவாசைக்கும் சூரிய அமாவாசைன்னு சக்தி மிக்க அமாவாசைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நாளில் நீங்க செய்வதன் மூலமா நீங்க செய்யக்கூடிய வேலை தொழிலையும் உயர் பதவிகள் கிடைக்கும். நீங்க இருக்கக்கூடிய இடத்துல தலைமை பண்புகள் அதிகரிக்கும். உங்களோட பேச்சு சொல் எல்லாமே வெல்லக்கூடிய சூழல்களும் இந்த அமாவாசைக்கு வழிபாடுகள் செய்வதன் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை மனதில் வச்சுக்கிட்டு ஆகஸ்ட் நான்காம் தேதி நம்ம ராமேஸ்வரத்துல ஒரு சிறப்பு யாத்திரை, அதோட சேர்ந்த திலாகோமம், மோட்ச தீபம், அதற்கப்புறம் சிறப்பு அன்னதானங்களையும் கூட்டு பிரார்த்தனையும் செய்திருக்கோம். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க ரெண்டு நாள் யாத்திரையில கலந்துக்கங்க. முடியாதவங்க உங்களுக்கான சங்கல்ப கட்டணத்தை கட்டி உங்க வீட்டுல உங்களுக்கு தெரிஞ்சவங்க இறந்திருந்தாலும் சரி, உங்கள் நண்பர்கள் இறந்திருந்தாலும் சரி, உங்க உறவுகள் இறந்திருந்தாலும் சரி, உங்க முன்னோர்கள் இறந்திருந்தாலும் சரி, அவரோட பேர்ல சங்கல்பம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நாங்க இதுக்கு சிறப்பு பிரார்த்தனையை பண்ணி திலாஹோமத்தை சரியான வழிமுறையில செய்து அதற்கப்புறம் மோட்ச தீபம் ஏற்றி அதற்கப்புறம் வந்து தான தர்மங்களை செஞ்சு இந்த வழிபாடுகளை செய்ய இருக்கின்றோம். இதுக்கு உங்க பேரையும் கண்டிப்பா முன்கூட்டியே பதிவு செய்யுங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு ஒரு சிறப்பு பிரசாதத்தையும் உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ இந்த அற்புதமான ஆடி அமாவாசை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா வழிபாடுகளுமே மூன்று மாதத்துக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இந்த வழிபாட்டில் உங்க பேரையும் பதிவு செய்து கொள்ளுங்கள். நேரடி ஒளிபரப்பின் மூலமாக அதையும் உங்களுக்கு அனுப்பிவிடுறோம். பாருங்க, உங்க முன்னோர்களின் ஆசைகள் உங்களுக்கு முழுமையாக கிடைத்தே தீரும். இந்த ஆடி அமாவாசைக்கு நம்ம பூஜை செய்யும் போது நீங்க செய்ய வேண்டிய சில சூட்சமங்கள்லாம் இருக்கு. அதை தனிப்பட்ட முறையில சங்கல்பம் செய்பவர்களுக்கு மட்டும் நாங்கள் அனுப்பி விடுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வழி நடத்துகிறோம். உங்கள் வாழ்வு வளம் பெற. நன்றிகள் கோடி.